நிறைய கிழங்குகளை மறந்துட்டோம் ஒவ்வொரு இடத்தில் போகும்போது எப்படி நான் அந்த பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோவை பார்த்தனோ அந்த மாதிரி ரொம்ப ஆச்சரியமான கிணம் எனக்கு தெரியல இந்த ஊரில் இருக்கான்னு தெரியல எங்கள் ஊரில் உண்டு அங்கே வாசுதேவ் திருநெல்வேலி பக்கத்தில் பாவூர் சத்திரம் என்று ஒரு ஊர் உண்டு அந்த பாவூர் சத்திரங்கிறது தென்காசிக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஊர் அங்கே ஒரு சந்தை இருக்கும் அந்த சந்தையில் சிறு கிழங்கு என்று ஒரு கிழங்கு உண்டு இன்னைக்கு எனக்கு இங்கே இருக்கான்னு தெரியல பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் இந்த சிறு கிழங்குங்கிறது இப்போ இருக்கிற அந்த குட்டி பொட்டேட்டோ இருக்குல்ல அந்த பொட்டேட்டோவில் உருளைக்கிழங்குகளை குட்டி குட்டி உருளைக்கிழங்கு வருது இல்லையா அதே மாதிரி இருக்கக்கூடிய கிழங்கு அதுக்கு பேரே வந்து சைனீஸ் பொட்டேட்டோம்பாங்க சைனீஸ் யாம் அப்படிம்பாங்க அந்த சிறுகிழங்கை எப்படி அடையாளங்கள் எப்படி செய்வாங்கன்னா அந்த கிழங்கை வந்து ஒரு துணிப்பையில் போட்டுட்டு துணிப்பையை எப்படி தேய்ச்சா போதும் அந்த கிழங்கினுடைய தொழில் முழுக்க வெளியே வந்துடும் அவ்வளவு மென்மையான தொழில் உள்ள அதுக்கு பேர் சிறுகிழங்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா பொங்கல் சமயத்தில் மட்டும்தான் கிடைக்கும் பொங்கல் தை பொங்கலுக்கு உழவர்கள் எல்லாரும் நம்ம வந்து விளைந்த பொருட்களையெல்லாம் வைத்து கும்பிடுவோம் இல்லையா அப்போ காய்கறிகளோடு வைக்கக்கூடிய முக்கியமான பொருள் சிறுகிழங்கு அந்த சிறுகிழங்கை இன்று உலகம் முழுக்க ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள் சர்க்கரைக்கு நலமாக இருக்குமா அதில் இருக்கக்கூடிய கிளைசுமிக் இண்டெக்ஸ் ரொம்ப குறைவு அதில் பல நல்ல சத்துள்ள நார்கள் இருப்பதை கண்டறிந்திருக்கிறாங்க அதே மாதிரிதான் பிடிகருணை பிடிகருணைங்கிறது கருணக்கிழங்கில் சின்னதாக இருக்கக்கூடியது அந்த பிடிகருணையை பற்றி சித்தமருத்துவம் ஒரு பாட்டு மண் பறவு கிழங்குகளில் மண் பறவு கிழங்குகளில் கருணையின்றி பிற சியோ கருணையை தவிர சாப்பிடாத கிழங்குல அப்படின்னு அன்னைக்கு சொல்லிருக்காங்க அவருக்கு அன்னைக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ தெரியாது பட் அன்னைக்கு சொன்னதுல கருணை கிழங்கு மிகச்சிறப்பு கருணக்கிழங்கு மசியலா செஞ்சு சாப்பிடுவோம் கர்ணக்கிழங்குல மட்டும்தான் அந்த நார் நிறைய இருக்கும் ஃபைபர் நிறைய இருக்கும் மற்ற கிழங்கு கார்போஹைட்ரேட் அதிகம் அப்போ கிழங்கு சிறுகிழங்கு பிடிக்கருணை இவற்றையும் கிழங்குகளாக நம்ம எடுக்கலாம் இந்த கிழங்குகளாக சமைக்கும் போது ரொம்ப முக்கியமான விஷயம் தயவு செய்து சிப்ஸ் போட்டு சாப்பிட்றாதீங்க நம்ம ஊரில் சிப்ஸ் ரொம்ப ஃபேமஸ் மரவள்ளிக்கிழங்கில் சிப்ஸு சக்கரைவள்ளிக்கிழங்கில் சிப்ஸு உருளைக்கிழங்குல சிப்ஸ் சிப்ஸ் போட்டு பண்ணோம்னா அதில் வந்து பூரா பொறிஞ்சு எண்ணெயும் இதுவும் சேர்ந்து காணா குறைக்கு கொஞ்சம் மிளகாத்தோப்பு அள்ளி துள்ளி போட்டு அப்புறம் உப்பு அள்ளி போட்டு அப்புறம் அதனுடைய பயன் பயன்பெயிரும் நல்ல வேக வைத்து சாப்பிடும் பொழுது அதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸும் குறையும் உடலுக்கு ஊட்டம் தரும் அந்த சுவை மிகச் சிறப்பானதாக இருக்கும் ஸோ அப்படியான உணவுகளை நாம் பழக்கிக்கொண்டே கொண்டே வரணும்